Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி வந்து வாழைப்பழத்தை வச்சு தான் உங்களுக்கு ஒரு ரெசிபி காட்ட போகிறேன். வாழைப்பழம் பழுத்துடுச்சுன்னா தூக்கி போட வேண்டாம். நல்லா பழுத்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வச்சு இப்போ ஒரு பணியாரம் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து இது சின்ன சைஸாக இருக்குது, அதனால் நான் 4 பழம் எடுத்துக்கிறேன். பெருசாக இருந்தால் 3 பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா உரித்து மிக்சி ஜாரில் இப்படி பிச்சு போட்டுக்கலாம். இதை நம்ம வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்படி அரைச்சிக்கலாம். இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காய், அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. 3 ஏலக்காவை போட்டு இதையும் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இதில் சேர்த்துருங்க. இது கூட டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சமாக ஆப்பச்சோடா உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இதில் வந்து பால் ஊற்றி கூட நீங்கள் கலந்துக்கலாம். நான் இப்போ வந்து தண்ணி ஊற்றி தான் நல்லா கலந்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதெல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இதை வந்து கையாலே இப்படி நல்லா பிணைஞ்சு விடுங்க. இது வந்து இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். மாவு வந்து இந்த திக்னஸ் இருக்கணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதை செஞ்சு கொடுங்க. இது ஹெல்த்தியும் கூட. அடுப்பு ஆன் பண்ணி நான் பணியாரக்கல் வச்சுருக்கேன். இப்போ வந்து அதில் நான் நெய் சேர்க்குறேன். எண்ணெய் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிடலாம். இப்போ எல்லா ஹோல்லையும் ஊற்றிடலாம். இதை வந்து நீங்கள் தோசைக்கல்லில் பேன் கேக் போல் கூட ஊற்றி எடுக்கலாம். இப்போ நம்ம கலந்த மாவே வீட்டில் வந்து ஒரு 5 பேர் 6 பேர் இருந்தால் கூட தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து அதிகப்படி நெய்யோ எண்ணெயோ எதுவுமே குடிக்காது. இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றின அளவோட எல்லாமே மேலே பொங்கி வந்துடுது. இதுவே போதுமானது. இது வெந்துடுச்சுன்னா நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள், இது வெந்துடுச்சு. நல்லா வெந்தால் மட்டும்தான் திருப்பி போட முடியும். இங்கே பாருங்கள், ஓரம்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம்.
வெந்துருச்சுன்னா அதுவே திருப்பி போட சூப்பராக வருங்க. வேகலைன்னா திருப்பி போட வரவே வராது. அவ்வளோதான், இது வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சும்மா சொல்லுங்க, வீடே மணக்குது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழம்னால இது வந்து சீக்கிரமாக கருகிடும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை வேக வைக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.